கங்கை, ரிஷிகேஷ் கங்கை. கங்கை கரையில் உட்காந்துன்னு கங்கையை பார்த்துட்டே இருந்தால் மனதில் ஏற்படும் பிரம்மானந்தம் ஆனந்தத்துக்கு வந்து அந்த ஆனந்தத்தை வர்ணிக்கவே முடியாது. அதை அனுபவிக்கத்தான் முடியும். சிறு சிந்தனை ஓட்டமும் நம்முடன் அப்போது வந்து நமக்கு ஏற்படுகின்றது நியாயம்தானே. கங்கா மாதாவின் பிரவாகம் காடு மலை மேடு பள்ளங்களில் அவள் குதித்து ஓடும் தெய்வீக அழகு இருக்கே, ஆஹா, என்றும் அது நமது மனதை விட்டு அகலாது. யுக யுகங்களாக இந்த கங்கையானது வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதை நினைத்து பார்த்தாலே நமக்கு பிரமிப்பு ஏற்படதான் செய்கின்றது. நமது நாட்டின் வரலாற்றுக்கும் சாட்சியாக அல்லவா அவள் இருக்கிறாள். தெய்வீக தன்மையுடன் நமக்கு அருள் புரிய கங்கை அன்னையானவள் விச்சின்னமாக பூமியில் தனது பிரவாகம் மூலம் தவழ்கிறாள், நமது பாவங்களை போக்குகின்றாள். கங்கையின் பிரவாகத்தை பார்க்கும்போது அது சனாதன தர்மத்தின் பிரதிபிம்பமாகவே எனக்கு தோன்றியது. ஆம், சனாதன தர்மத்தின் பிரதிபிம்பம்தான் கங்கை. அந்த ஓட்டத்தின் இறுதிக்கட்டத்தில் யதா கச்சதி சாகரம் என்ற வாக்கியத்தின்படி இந்த நதி சமுத்திரத்தை அடைகிறது என்ற உண்மையை நினைக்கும் போது எனக்கு இன்னொன்று தோன்றுகின்றது. நமது வாழ்க்கையும் அப்படிதானே. வாழ்க்கையின் ஓட்டம் முடிந்தவுடன் நாமும் அந்த பரம்பொருளை அல்லவா அடைய ஆசைப்படுகிறோம், துடிக்கின்றோம். நாம் ஏதாவது ஒரு வகையில் சமுதாய பணியில் ஈடுபட வேண்டாமா அப்படி என்னமோ எனக்கு தோன்றுகின்றது. அப்படி ஈடுபடும் போது தடங்கல்கள் கண்டு அஞ்சலாமா? கூடாது, தளரவும் கூடாது. அவன் நம்பிக்கைக்கு சற்றும் இடம் தரக்கூடாது. கங்கையின் ஓட்டம் இந்த அணுகுமுறையை தானே நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. கடவுளின் ஆசியும் விடாப்பிடியும் இருந்தால் நாம் தேர்ந்தெடுத்த நமது பாதையில் நம்மால் நிச்சயமாக செல்ல முடியும். விடாமுயற்சிக்கு கங்கையின் ஓட்டம் ஒரு கர்ம சாட்சி. யுக யுகங்களாக எண்ணற்ற முனிகளும் மகான்களும் ரிஷிகளும் தபஸ் செய்த புனித இடமல்லவா இந்த ரிஷிகேஷ் கங்கைக்கரை. நமது ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் தெய்வீக அருள் கிடைப்பதற்கும் சமுதாய பணியில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்வதற்கும் தெய்வீக அருளுடன் ஓடிக்கொண்டிருக்கும் கங்கை நமக்கு அருள் புரிவாள் என்பதில் கொஞ்சம் கூட எனக்கு சந்தேகம் இல்லை நண்பர்களே. இந்த ஜன்மா நமக்கு கிடைச்சதே பரோபகாரார்த்தம் இதம் ஷரீரம். அது ஒன்று. இரண்டாவது, மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய வேண்டிய நாம் முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா. எல்லாரும் பரம சௌக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த கங்கை மாதாவை பிரார்த்தனை செஞ்சுன்னு உட்காந்துட்டே அந்த கங்கையை பார்த்துட்டே இருக்கேன்.